சாலைகள்தான் ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு முதுகெலும்பாக திகழ்வதாக அமைச்சர் எ வ வேலு தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை ஆராய்ச்சி நிலையத்தில் புதியதாக பணியில் சேர்ந்த உதவி பொறியாளர்கள் மற்றும் இளநிலை பொறியாளர்களுக்கான சிறப்பு பயிற்சி தொடக்க விழா நடைபெற்றது. இதில் பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு மற்றும் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் பிரதீப் யாதவ் உள்ளிட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மேடையில் அமைச்சர் எ வ வேலு பேசியதாவது: தொழில் சார்ந்த நுட்பங்களை கற்றுக்கொள்ள இது போன்ற வகுப்புகள் மிக முக்கியம். ஒரு மேம்பாலம் கட்டுமானம் விஷயத்தில் தவறு ஏற்படும் பொழுது முழு பொறியாளர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். சமுதாயத்தில் பொறியாளர்கள் பங்கு சிறப்பான பங்காக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தில் பொறியாளர்களுக்கு உள்ள பொறுப்பு அதிகம் உள்ளது. படித்து கொண்டே இருந்ததால் தான் பொறியாளர்கள் மேலும் மேலும் மேன்மையடைய முடியும். படிப்பு என்பது பொறியாளர்களுக்கு அவசியமானது என தெரிவித்தார். பொறியாளர்களுக்கு நிறைய திறமைகள் இருக்க வேண்டும். நிறைய விஷயங்களை வித்தியாசமாக செய்ய வேண்டும். பள்ளி கல்லூரிகளில் படிப்பது வேறு, அனுபவம் வாய்ந்த பொறியாளர்களோடு பழகுவது வேறு. பல பொறியாளர்களோடு பழகும் போதுதான் மேலும் மேலும் மேன்மையடைய முடியும் என தெரிவித்தார். ஒரு வழக்கறிஞர் வாதிட்டு வெற்றி பெற்றால் அது அவர் வாதத்திற்கு கிடைத்த வெற்றி என கூறுவோம். ஒரு வழக்கறிஞர் தோல்வியடையும் பொழுது சாட்சி சரியில்லை என கூறுவார்கள். மருத்துவர்கள் நோயாளிக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்தால் அது மருத்துவருக்கான வெற்றி. நோயாளி இறந்துவிட்டால் நோயாளிக்கு அந்த நோயின் தொற்று அதிகமாக இருந்தது என கூறலாம். மாணவன் நன்றாக படித்து தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அது ஆசிரியர்களுக்கு பெருமை. ஆனால் தேர்வில் மாணவன் தேர்ச்சி பெறவில்லை என்றால் மாணவன் சரியாக படிக்கவில்லை என எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பொறியாளர் விஷயத்தில் அப்படி இல்லை. ஏதோ ஒரு இடத்தில் ஒரு பாலத்தில் தவறு நடக்கும் பொழுது ஒட்டுமொத்த பொறியாளர்களுக்கும் அது அவப்பெயரை ஏற்படுத்திவிடும் என கூறினார். பொறியாளர்கள் வேலை செய்யும் இடத்திற்கு செல்லும் போதுதான் அவனுக்கு அதிக அனுபவம் கிடைக்கும். நிறைய அனுபவம் பெற்று உள்ள தலைமை பொறியாளர்கள் உடன் உள்ளனர். புதிய பொறியாளர்கள் மூத்த பொறியாளர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். வகுப்பறையில் கற்றுக்கொள்வதை விட மூத்த பொறியாளர்களிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் மிகப்பெரியது என தெரிவித்தார். ஒரு மேம்பாலம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு அனைத்தும் தயார் நிலையில் இருந்தும் கூட பாலத்திற்கான பணிகள் நடைபெறவில்லை என்றால் அந்த பாலத்திற்கான டிசைன் சரியாக இல்லை என பொருள். தற்பொழுது மேம்பாலம் கட்டுவதற்கு ப்ரீகாஸ்டிங் வந்துவிட்டது. புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பொறியாளர்களை கற்றுக்கொண்டு அதற்கேற்றவாறு அவர்கள் பணி செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.
ஒரு பாலம் கட்ட வடிவம் தான் முக்கியம். பாலத்தை கட்ட வடிவம் விரைவில் வரவில்லை என்றால் அந்த பாலம் கட்ட தாமதமாகும். பணிகள் தொய்வடைவதால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு செல்ல முடியவில்லை, தாமதமாகிறது. பொறியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறையிலும் அதிக ஈடுபாடு வேண்டும். சாலை என்பது மிக முக்கியமான அங்கம். அந்த சாலைதான் ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு முதுகெலும்பாக திகழ்கிறது. சாலை நன்றாக இருந்தால்தான் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சாலை நன்றாக இருந்தால்தான் உற்பத்தி செய்யும் விளைபொருட்கள் கூட அப்போதுதான் வியாபாரத்திற்கு வரும் என தெரிவித்தார். மேம்பாலம் பணிக்கு தற்பொழுது ப்ரீகாஸ்டிங் மூலம் நிரந்தர டிசைனை கொண்டு வந்துள்ளனர். அதனை கொண்டு வந்த தலைமை பொறியாளர் சேகர் அவர்களுக்கு எனது பாராட்டுகளும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். இந்த புதிய டிசைன் வழிகாட்டியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட உள்ளார் என தெரிவித்தார்.